இயேசுடைய சமாதானம் எப்படிப்பட்டது? அவர் கூட இருந்தவன், அவரோடு கூட உண்டவன், உறங்கினவன், கூட இருந்தவன் அவரை காட்டி கொடுக்க விரோதிகளோடு உள்ளே வருகிறான். இவர்தான் இயேசு என்று முத்தமிட்டு காட்டி கொடுக்கிறான். அவன் துரோகம் பண்ணுகிறான் என்று இயேசுவுக்கு தெரியும். தன் கூட மூன்றரை ஆண்டு காலம் இருந்தவன், பிள்ளையை போல நேசித்தேன், அவனுக்கு அதிகாரம் கொடுத்த ஊழியத்திலெல்லாம் பயன்படுத்தினேன், அவன் தவறு செய்ய போகிறான் என்று எச்சரிப்பெல்லாம் கொடுத்தேன். ஆனாலும் அவன் நன்றி மறந்தவனாய் பணத்துக்காக என் சத்துருக்களை கொண்டு வந்து என்னை காட்டி கொடுக்கிறானே என்று உணரும் பொழுது, நாம இருந்தால் எரிச்சல் வரும், கோபம் வரும், துரோகி என்று சொல்லி இருப்போம். இப்படி அநியாயம் செய்து விட்டான் என்று நம்முடைய இருதயம் கொந்தளிக்கும். இயேசு அமைதியாக நிற்கிறார். சிநேகிதனே என்று சொல்லுகிறார். யாரை தேடுகிறீர்கள்? இயேசுவை. நான் தான், நான் தான் இயேசு. அமைதியா சொல், பதஷ்டம் இல்லை, கோபம் வரவில்லை, எரிச்சல் வரவில்லை, அந்த சூழ்நிலையில் என்ன செய்வதென்று தடுமாற்றம் வரவில்லை. அமைதியாய் நிற்கிறார். அந்த சமாதானம் இயேசுக்குள்ளே காணப்பட்டது. அவர் தனித்து விடப்பட்டவராய் பிலாத்துக்கு முன்பாய் நின்றபோது அவரிடத்தில் அற்புதம் பெற்றவர்கள் எங்கே? அவர் கூட இருந்து சாப்பிட்டவர்கள் எங்கே? இயேசு கிறிஸ்துவுடைய அதிசயங்களை அனுபவித்தவர்கள் எங்கே? அவருக்காக சத்தமிட அங்கே ஒருவரும் இல்லை. எல்லாரும் அவரை சிலுவையில் அறையும் அறையும் என்கிற சத்தம்தான் மேலோங்கி நிற்கிறது. தனித்து விடப்பட்டவராய், கைகள் கட்டப்பட்டவராய், அநியாயமான குற்றம் சாட்டப்பட்டவராய், பொய்யான குற்றம் சாட்டப்பட்டவராய், அபாண்டமான பழி சுமத்தப்பட்டவராய் நீதிமன்றத்தில் நிறுத்தப்பட்டிருக்கிறார். அமைதியாயிருக்கிறார். ஏதோ பிலாத்து ஆச்சரியப்படுகிறான், நீர் ஒன்று பேசுகிறது இல்லையா? அமைதியா நிற்கிறார். அவருடைய சமாதானம் பாதிக்கப்படவில்லை. எந்த சூழ்நிலையிலும், கைவிடப்பட்ட அந்த சூழ்நிலையிலும், தனித்து விடப்பட்ட சூழ்நிலையிலும், நண்பர்கள் நான் நல்லவர்கள் என்று எண்ணின மக்கள் துரோகி போல செயல்பட்ட அந்த வேளையிலும் அமைதியாயிருக்கிறார். அவருடைய சமாதானம் பாதிக்கப்படவில்லை. இயேசு சொல்லுகிறார், நான் கடந்து சென்ற பாதையில தான் நீங்களும் கடந்து செல்ல வேண்டும். எனக்கு ஏற்பட்டதை போல தான் துன்பங்களும் நெருக்கங்களும் துரோகங்களும் உடைய வாழ்க்கையிலே வரும். பாடுகள், பிரச்சனைகள், அவமானங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள் வரும். அதற்கு மத்தியிலும் என்னுடைய சமாதானத்தை நான் உங்களுக்கு தருவேன். I will give my peace unto you. அந்த சமாதானத்தை ஒருவரும் எடுத்து போட முடியாது. உங்களுடைய சமாதானம் பாதிக்கப்படாது. அந்த சமாதானம் அதுதான் தேவ சமாதானம் என்பது.